வணக்கம், இது நம்ம செய்தி சேனல். நான் உங்கள் ஜமால். செங்குன்றம் சுற்று வட்டாரங்களில் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினெட்டு வார்டுகளில் உள்ள நூற்றி பத்து தெருக்களில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் உலா வருகின்றன. இந்த நாய்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். நேற்று காலை கூட நடைபயிற்சி மற்றும் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு சென்றவர்கள், பால் வாங்க சென்றவர்கள் என பதினைஞ்சுக்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்து துவம்சம் பண்ணியிருக்கின்றன. செங்குன்றம் பிள்ளையார் கோயில் தெருவில் தெருநாய் கடியால் பாதிக்கப்பட்ட டாக்டர் வைத்தீஸ்வரன் தெருவைச் சேர்ந்த ராஜேந்திரன் வயசு அறுபத்தி இரண்டு, பிள்ளையார் கோயில் தெருவைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் வயசு அறுபது, அதே பகுதியைச் சேர்ந்த தரணி வயது ஐம்பது உள்ளிட்ட பதினாலுக்கும் மேற்பட்டோர் நாய்க்கடியில் சிக்கி பாதிக்கப்பட்டு செங்குன்றம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்றனர். அங்குள்ள தெருநாய்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் பொதுமக்கள் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி அலுவலகத்தில் புகார் செய்தனர். ஆனால் நேற்று முதல் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று மதியம் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் ஒரே ஒரு நாயை மட்டும் பிடித்து சென்று வேறு பகுதியில் விட்டு சென்றனர். மேலும் பல நாய்களால் அங்குள்ள பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேற்கண்ட தெருக்களின் வழியாக செங்குன்றம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர் சென்று வருகின்றனர். நாய்க்கடியால் அவர்கள் பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளது. அதிகரித்து வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியம் காட்டுவது பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். தெருநாய்களின் இனப்பெருக்கத்திற்கு காரணம் அதிகரித்துள்ள சிக்கன் இறைச்சி கடைகள் மற்றும் உணவு கழிவுகளை தெருக்களில் வீசுவதால் தான். குப்பைகளும் தொடர்ந்து அகற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைகள் இருக்காது. குப்பைகளும் அவ்வப்போது அகற்றப்படுவதில்லை. அவற்றில் குவியும் உணவு கழிவுகளை சாப்பிடுவதற்காக ஒவ்வொரு தெருவிலும் பத்து முதல் பதினைஞ்சு நாய்கள் வரை கூட்டமாக சேருகின்றன. அவை சண்டையிட்டு கொண்டும் அந்த பகுதியை நடந்து செல்வோரை விரட்டி கடித்தும் சூழ்நிலையை மோசமாக்கி வருகின்றன. மேற்கண்ட பிரச்சனையால் கடந்த இரு நாட்களாக செங்குன்றம் பிள்ளையார் கோயில் தெருவாசிகள் தெருவழியே நடந்து செல்வதற்கே அச்சத்தில் உள்ளனர். செங்குன்றம் சுற்றுவட்டாரங்களில் அதிகரித்து வரும் தெருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். நன்றி, வணக்கம்.
பிள்ளையார் கோயில் தெருவுலேருந்து என் பேர் வந்து அருள் சார். இந்த தெருவில் தான் வசிக்கிறேன். இந்த தெரு பார்த்தீங்கன்னாக்கா செங்குன்றத்தில் ஓரளவுக்கு ரொம்ப மக்கள் அதிகமாக நடமாடுற தெரு இந்த தெரு தான். சாயந்தரம் மணி ஸ்கூலுக்கு போகிற பசங்க நிறைய பசங்க போவாங்க. இங்கே மார்க்கெட்டுக்காக போகிறவங்க இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த தெருவில் சமீப காலமாகவே தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குது.
இது வரைக்கும் வந்து யாரையும் கடிச்சதில்லை. நாய்ங்க இருக்குது, விரட்டி விடுவாங்க, போயிடும். நேற்று ஆரம்பிச்சது சார். நேற்று காலிலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது பேர் நாய் கடிச்சிருக்கு. எல்லாருமே வாக்கிங் போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்கக்கிட்ட போகல, அது நல்ல காலம். எல்லாம் வயசானவங்களாக பார்த்து ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே கடிச்சிருக்குது. இது தக்க நடவடிக்கை எடுத்தால் தான் மக்கள் வந்து பயம் இல்லாமல் தெருவில் போக முடியும், வர முடியும். இது வந்து எல்லா இடத்துலையும் சொல்லியும் இது வரைக்கும் எந்த முன்னேற்பாடும் இல்லை. பேரூராட்சியிலையும் சொல்லிட்டோம், யாரும் இது வரைக்கும் அதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்கல. நாயோடைய இது இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. இது கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த தெரு மக்களை வந்து தெருநாய்கள்லேருந்து காப்பாற்றணும். எல்லாருமே வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஊசி போட்டிருக்காங்க, இங்கே பார்க் ஹாஸ்பிட்டலையும் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இந்த தெருவில் மட்டும் பத்து பேருக்கு கடிச்சிருக்கு. தகவலாம் கொடுத்துருக்குது, வந்து பார்க்குறோம், ஆள் வருவாங்க, பிடிப்பாங்க, செய்வாங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை இது வரைக்கும்.
செங்குன்றம் சுற்றுவட்டார பகுதியில் நாய்களின் தொல்லை அதிகமாக உள்ளது. என் பேர் பாலகுமார். நான் பிள்ளையார் கோயில் தெருவில் வசிக்கிறேன். எங்கள் தெருவில் வாக்கிங் போகும்போதும் வட நடந்து போகவும் பயமாக இருக்கிறது. இங்கே ஒரு நாய்க்கு வெறி பிடித்திருக்கிறது. அங்கு போகிறவர் எல்லாரும் கடித்து கொண்டிருக்கிறது. நேற்று மட்டும் ஒரு பத்து பேரை மேலே கடித்திருக்கிறது.